அது இலவசங்கிறது கிடையாது. என்னுடைய அதான் சொல்கிறேனே, கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மணி நேரம் கிடைக்காது. என்னுடைய எல்லா நேரங்களையுமே நான் வருங்கால இளைஞர்களுக்கு கொடுத்துருக்கேன். இது ராஜமன்னார்குடி மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அது தொண்ணூ தொண்ணூறு சதவீதம் எல்லாருக்கும் தெரியும். இன்னும் கொண்டு போகணும். என்னுடைய நேரங்களை இவங்களுக்காக ஏன் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, இங்கே டிசிப்ளினாக யாருக்கும் இல்லை, ஒழுக்கம் கிடையாது. கண்ணா பின்னான்னு சாப்பிட்றது. ஆறு மணிக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே பார்த்தாங்கன்னா தேவையில்லாத பொருட்கள்லாம் சாப்பிடுவாங்க. இதை சொல்லிக் கொடுக்க ஆளும் கிடையாது, அதை வாங்கியும் கொடுத்துட்றாங்க. ஏன் ஆர்மியை நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா, ஆர்மியில் வந்து எல்லாமே டெடிக்கேட்டடாக இருக்கணும். ஒவ்வொரு நிமிஷமுமே விழிப்புணர்வாக இருக்கணும். அது வந்து ரொம்ப கஷ்டம் அந்த ஆர்மி ஒர்க் அவுட்டுன்றது. ஆர்மியில் இருக்கிறவங்கள பற்றி பேசணுன்னா அவங்கள பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். எல்லாம் சொல்லுவாங்க சம்பாதிக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. எந்த நேரத்தில் வேணால் உயிர் போகும் அவங்களுக்கெல்லாம். நமக்கான ஒரு கேடயம்னா அது ஆர்மி தான். அவங்கக்கிட்டேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். நான் இந்த பசங்களை ஏன் ஆர்மிக்கெல்லாம் ரெடி பண்ணுறேன் அப்படின்னா, நேவி, ஆர்மி எல்லா துறையும் நான் ரெடி பண்ண, போலீஸுக்கும் பண்ணுறேன். ஆர்மியை வந்து செலக்ட் பண்ணது காரணம் ஒழுக்கங்கள் இருக்கும், நல்லா டிசிப்ளினாக வருவான் போவான், அவனுடைய மரியாதை வந்து அதிகமாகும். வீட்டில் இவங்களுடைய மரியாதை வந்து இந்த வயசுல இவங்களை மதிக்கிறோம் அப்படின்னா இவனுடைய செயல்பாடுகள்லாம் மதிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நான் நிறைய சொல்லிக் கொடுப்பேன். அதனால இந்த ஆர்மி ஒர்க் அவுட்டை வந்து நான் தேர்வு செஞ்சேன். ஆர்மி ஆர்மியில் நான் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு கிடைக்கல. என்னுடைய சூழ்நிலை வேறு. எனக்கு எனக்கு அந்த டைமில் யாரும் இல்லை உதவி பண்ணுறதுக்கு. சாப்பிட்டியான்னு கேட்கக்கூட ஆள் இருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் என்னோடய ட்ராவல் வேறு, என்னோடய லைஃப் ஸ்டைல் வேறு. இந்த மக்கள் ஆக்சுவலி என்னை எல்லோரும் வெளியில் அனாதை பசங்கன்னு சொல்லுவாங்க. என்னை அனாதை பையன் தான் சொல்லியிருக்காங்க. எனக்கு ப பேர் நிறைய அனாதை பையன் சொல்லுவாங்க, படிக்காதவன்னு சொல்லுவாங்க, ரவுடின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி ஆக்சுவலி எனக்கும் எங்கள் அம்மா இருந்திருந்தால் நானும் சொசைட்டியில் மூணு வேளை சாப்பிட்ருப்பேன், நல்ல இடத்துல படுத்து தூங்கியிருப்பேன். எனக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். என் வாழ்க்கையில் நான் நல்ல விஷயங்கள் நான் பார்த்தது கிடையாது. நான் பார்க்காத விஷயத்த இவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து வழிகாட்டி யாரும் கிடையாது. நான் வணங்குற அந்த இயற்கை தான் என்னுடைய முதல் கடவுள், காற்று. ஆமாம், இந்த காற்று தான் என்னை அழகாக செயல்படுத்தி கொண்டு போகுது. ஐம்புலன்கள் இல்லை அப்படின்னா நான் இல்லை. என்னை நிறையா டார்கெட் பண்ணாங்க, என்னை அழிக்கணும்னு சொல்லிட்டு. சின்ன சின்ன அதான் சொல்கிறேன்னா, ஒரு நல்ல விஷயம் இங்கே பண்ண முடியாது யாரும். இங்கே நல்ல விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அது பெரிய போராட்டம். இந்த உலகத்தில் நல்ல சேவைகள் பண்ணுறது கஷ்டம். உங்களுக்கு எதிர்ப்பு மட்டும்தான் இருக்கும். அவங்கள யாரும் வாழ்த்த மாட்டாங்க, உங்களை பாராட்ட மாட்டாங்க. முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க, தான் தன்னை தன்னை மட்டும்தான் நம்ப முடியும், தன்னை மட்டும்தான் நம்பணும். இதுதான் விதி. என்னை ஆயிரம் பேர் மிதித்தாலும் நான் ஒரு மிதிப்ப மிதிப்பலகையாக தான் இருப்பேன், ஒரு அடிக்கல்லாக தான் இருப்பேன். என்னை நீங்கள் மிதிச்சிக்கலாம், என்னை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் என்ன தான் என்னை மிதித்தாலும் நான் உங்களுக்கு உங்களுடைய பாதத்தை நான் தாங்க ரெடியாக இருக்கேன். அதனால் எனக்கு வலிகள் புதுசு கிடையாது. பல லட்சம் பேர் என்னை மிதிச்சு ஏறி போகிறதுனால எனக்கு வந்து ஒரு ஒரு அந்த வலி வந்து ஒரு சுகமாக ஆயிடுச்சு. மிதி கொடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் எனது நன்றி. Love you. என்னை அழிக்கணும்னு நினச்ச அத்தனை பேருக்கும் love you, love you, love you. வேறு என்ன?
ஓகே.